தலைக்கவசம் மனிதனின் கண்டுபிடிப்புகளில் மிகவும் அற்புதமான விஷயம். தவறி விழுந்து கார் சக்கரத்திற்கு கீழே சிக்கியும் தலை தப்பியது. தலைக்கவசம் காப்பாற்றியது. இன்னுயிர் காத்த தலைக்கவசம் உன்னுயிர் காக்காதா? தலைக்கவசம் விபத்தை தடுக்காது. மோதி தூக்கி எறியப்பட்டு கீழே விழும்போது முதலில் மோதுவது தலைதானே. விபத்தை தவிர்க்க நல்ல பயிற்சி வேண்டும். தலைக்கவசத்தில்தான் அடி விழுந்தது, தலையில் அல்ல. லாரி சக்கரம் ஏறிய தலை தப்பியது. தலைக்கவசத்தின் புண்ணியமே. சக்கரம் தலையில் ஏறி இறங்காமல் சறுக்கிக் கொண்டே வந்து உயிர் காத்தது தலைக்கவசம்தானே. மனித மூளையைச் சுற்றியுள்ள பாதுகாப்பு அடுக்குகள். உடலில் எப்பாகத்தில் சேதம் ஏற்பட்டாலும் காப்பாற்றிவிடலாம். தலையில் அடிபட்டால் காப்பாற்றுவது சிரமம். தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனங்களை இயக்கிடுங்கள். பாதுகாப்பாய் வாகனங்களை இயக்கிட பயிற்சி எடுத்திடுங்கள்.